லூக்கா 13வது அதிகாரத்தில் ஒரு உவமை குறித்து கர்த்தர் சொல்லும் போது அதை தானே சொன்னார். ஒரு திராட்சை தோட்டத்தின் நடுவிலே ஒரு அத்திமரம். இந்த அத்திமரம் இந்த தோட்டத்தின் நடுவில் வருவதற்கு காரணம், இந்த அத்திமரம் தானாய் வளர்ந்ததல்ல, தோட்டக்காரன் அந்த அத்திமரத்தை அங்கே கொண்டு வந்து வைத்தது. திராட்சை தோட்டத்தில் என்னத்துக்குங்க அத்திமரம்? திராட்சை தோட்டத்தை பொறுத்தவரை நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வேற எந்த செடிக்கோ மரத்திற்கோ இடமே இருக்காது. இந்த தேனி பக்கத்துல எல்லாம் போனீங்கன்னா தெரியும், திராட்சை தோட்டம் அதிகமா இருக்கு. போய் பார்த்தவர்களுக்கு தெரியும். அங்கே ஃபுல்லா நீங்க பார்த்தீங்கன்னா திராட்சை அது மட்டும்தான் இருக்கும். இனி ஒரு மரம் அந்த இடத்துல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இங்க வேதம் சொல்லுகிறது, திராட்சை தோட்டத்தின் நடுவில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான் என்று. அப்ப இந்த ஒரு காரியம் கன்ஃபார்மா தெரியுது, இந்த அத்தி மரம் இந்த தோட்டத்திற்குள் வருவதற்கு மிக முக்கியமான காரணர் வேற யாரும் அல்ல, அந்த தோட்டக்காரர். இதே போலதான் பரிசுத்தவான்களின் கூட்டத்தின் நடுவில் பாவியாகிய நான் வந்திருக்க ஒரே காரணர். ஆமென். இது அவர் பாராட்டின கிருபை மாத்திரமல்ல, இது அவர் பாராட்டின தயவு. இப்பொழுது நட்டிருந்த இந்த அத்தி மரத்தை ஒவ்வொரு வருடமும் அவர் வந்து பார்க்கும்போது எதை பார்க்கிறார் என்றால், இந்த அத்தி மரத்தில் என்ன கனி இருக்கிறது என்று, இந்த அத்தி மரத்தில் என்ன கனி இருக்கிறது என்று. அத்திமரம் எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதல்ல, அத்திமரத்தில் என்ன கனி இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் அதை பராமரிக்கிறார். உரம் போட வேண்டிய விதத்தில் உரம் போடுகிறார், தண்ணி ஊற்ற வேண்டிய விதத்தில் தண்ணி ஊற்றுகிறார். அவருடைய பராமரிப்புல பாதிப்பு இல்லை, அவர் பாதுகாக்கிறதுல தப்பு இல்லை, அவர் செய்கிற எந்த காரியமும் தவறில்லை, சரியா செய்கிறார். அது அவர் சரியா செய்கிறதுனால ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு. என்ன காரியம்னா, அந்த மரம் அழகா வளருது. இதே போலதான் ஒவ்வொரு நாளும் கிருபையை தவறாமல் தந்து கொண்டிருக்கிறார். நமக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் அவர் அதிரதி நேரத்தில் தந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். இன்னைக்கு இந்த மரம் இவ்வளவு அழகா செழிப்பா நிக்குதுன்னா அதற்கு காரணம் வேற ஒண்ணுமல்ல, என் தேவன் பராமரித்து என்னை வளர பண்ணுகிறார் என்று சொல்லுகிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவருடைய பராமரிப்புல தான் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் தோட்டக்கார் எஜமான் வந்து பார்க்கும்போது அத்திமரம் எப்படி வளர்ந்திருக்குன்னு பார்ப்பதற்கல்ல வருவது, அத்திமரத்தில் என்ன கனி இருக்குதுன்னு பார்க்க வர்றார். ஆமென். என்ன கனி இருக்குது? தயவை காண்பிக்கப்பட்ட கிளைகள் வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன கனி இருக்கிறது?
நிலைத்திருக்கணும்னா கனி நிலைத்திருக்கிறவர்கள் வாழ்க்கையில தான் கனி வெளிப்படும். அதனால தான் நீங்க யோவான் 15 வீட்டுல போய் படிங்க. ஏன் கர்த்தர் நிலைத்திருக்க சொல்லுகிறார் என்றா, ஆமென், அவர்கள் வளருவதற்காக மாத்திரமல்ல, அவர்கள் கனி கொடுப்பதற்காக. அப்ப தயவிலே நிலைத்திருக்க விரும்புகிறவன் ஒரு காரியத்துல உறுதியா இருப்பான். அவன் தன் வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற கனிகளை கொடுத்து கொண்டே இருப்பான். அதற்கு தான் நான் சொன்னேன், என்னை ஒட்ட வைக்கப்பட்டது அழகுக்காக அல்ல, அவர் விரும்புகிற கனியை கொடுப்பதற்காக. ஆமென். அதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பார். திராட்சை கொடியிலே கனி வெளிப்படுவதற்கு மொத்த நன்மையும் அத்தனை சக்தியும் அத்தனை காரியங்களும் இந்த செடி கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போலதான் தயவில நிலைத்திருக்கிறவனுக்கு என்ன கிருபை தேவை அதை கர்த்தர் தருவார். ஆனால் கொடி சரியான கனி கொடுத்து கொண்டே இருக்கணும். நிலைத்திருக்கிறவன் வாழ்க்கையில கொடி. இப்பொழுது அத்தி மரத்தை வந்து பார்க்கிற எஜமான், அத்தி மரம் எவ்வளவு பெரிதா வளர்ந்திருக்கு, அதனுடைய இலை எவ்வளவு பெருசு, இதை பார்க்கிறதற்கல்ல வருவது. அவர் வந்து பார்க்கிறதே கனி இருக்குதா? இது இல்லைன்னு தெரிஞ்சதும், கனி இல்லைன்னு தெரிஞ்சதுமே எஜமான் வாயிலிருந்து வந்த வார்த்தையே, இதை இன்னும் வச்சுக்கோ பாப்போன்னு சொல்லல, இதை வெட்டி போடு, இதை வெட்டி போடு. அதுதான் ரோமர்ல வாசித்த, இது நிலைத்திராவிட்டால், நிலைத்திராவிட்டால் இதை வெற்றுண்டு போ, நீ வெட்டி போடு. பல முறை நாம் வெட்டப்பட வேண்டியது, பல ஆண்டுகள் நாம் வெட்டி போடப்பட வேண்டியது. ஆனால் இன்றைக்கு வெட்டப்படாமல் இருக்க காரணம், அன்றைக்கு எஜமானுக்கு முன்பாய் ஒரு தோட்டக்காரன் பரிந்து பேசினது போல இன்று எனக்காய் ஒருவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் என்னை போராடி பெற்றெடுத்த என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவர் சொல்லுகிறார் எஜமானனை பார்த்து, இந்த ஒரு வருஷம் மாத்திரம், இந்த ஒரு வருஷம் மாத்திரம் ஆண்டவர், இந்த ஒரு வருஷம் விடுங்க, நான் இதுக்கு என்ன செய்யணுமோ செய்யறேன், என்ன பராமரிக்கணுமோ பராமரிக்கிறேன், நான் இன்னும் இதுக்கு என்ன உரம் போடணுமோ போடுறேன், அடுத்த வருஷம் பார்ப்போம், அடுத்த வருஷம் கண்டிப்பா இது கனி கொடுத்துரும், கண்டிப்பா கனி கொடுத்துரும். அப்படி இது கனி கொடுக்கவில்லை என்றால் நாம் இதை வெட்டி போடலாம். அப்படிதான் சொல்றார். 8வது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா 13:8-9 வசனங்கள்.
அதற்கு அவன், ஐயா, இது இந்த வருஷமும் இருக்கட்டும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் இனிமேல் இதை வெட்டி போடலாம் என்று சொன்னான் என்றார்.
இந்த வருஷமும் இருக்கட்டும், கொடாவிட்டால் இனிமேல் இதை வெட்டி போடலாம் என்று. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. ஒரு நாள் இதை தியானிக்கும் போது ஆவியானவர் எச்சரித்த வார்த்தை, எஜமான் வெட்டி போடு என்று சொன்னால் எனக்காய் பரிந்து பேச ஒரு தோட்டக்காரன் உண்டு. ஆனால் தோட்டக்காரன் வெட்டி போடு சொன்னால் எனக்காய் பரிந்து பேச யாரும் கிடையாது. ஆமென். பிதா வெட்டி போடு சொல்லும் போது எனக்காய் பரிந்து பேச என் ஆண்டவராக இயேசு உண்டு. ஆனால் இயேசு என்னை வெட்டி போடுன்னு சொன்னால் எனக்காய் பரிந்து பேச யாருமே கிடையாது.
ஆமென். எனவேதான் சபையே, அவர் வெட்டி போடுன்னு சொல்லுவதற்கு முன்பாக அவர் விரும்புகிற கனி நம்மிலே வெளிப்படுவதாக. எத்தனை பேர் விரும்புறீங்க? ஒரு விஷயம், உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என்னை ஒட்ட வைத்தீர், நீர் விரும்புகிற கனி என்னில் வெளிப்படட்டும் ஆண்டவரே. கனி செடி நீ நீலை தீருக்க கோடியாயடியேன் படர்ந்திலங்க. கனி செடி நீ நீலை
இருக்கும்
கோடியாயடியேன் படர்ந்திள கிளை நறுக்கி கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை.
வளர்ந்திலங்க கிளை நறுக்கி களை கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்.
கிளை நறுக்கி கிளை நறுக்கி.
கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்.
ஆண்டவரே என்னை ஒட்ட வச்சிட்டீங்கப்பா, நீங்க விரும்புறது. ஆமென். ஒரு நாள் இந்த வார்த்தையை தியானித்துட்டு இருக்கும் போது, இந்த வார்த்தை பல இடத்துல ஆண்டவர் பேச வைத்திருக்கிறார், இங்கே பேசியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இப்ப எஜமானன் இந்த ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு இந்த மரத்துக்கு ஒரு வருஷத்தை கூட்டி கொடுக்கிறார். இப்படி எத்தனை வருஷத்தை நம்ம கூட்டி தந்துட்டார் தெரியுமா? இப்ப எஜமான் தோட்டக்காரன் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இப்ப இந்த மரத்துக்கு ஒரு வருஷம் ஆயுசு கூடுது, ஒரு வருஷம் ஆயுசு கூடுது. ஒரு வருஷத்தை கடக்கும் போதும் ஒவ்வொரு பர்த்டே எல்லாம் பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும், ஆமே எனக்கு அவர் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறார். எதுக்கு இந்த வருஷத்தை தந்திருக்கிறார்? இன்னும் நீ எப்படியோ வளருங்கிறதற்கல்ல, அவர் விரும்புகிற கனி கொடுக்கிறதற்காக. இப்ப எஜமான் போன பிறகு இந்த தோட்டக்காரர் என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? இந்த மரத்துக்கிட்ட வந்து இந்த மரத்தை பார்த்து கேட்டிருப்பார், நான் இனி உனக்கு என்னடா செய்யணும்? உன்னை கொண்டு வந்ததே கிருபை தானே, நான் தானே உன்னை கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சேன். உன்னை நட்டு வச்சது மட்டும் இல்லை, டெய்லி கிருபை பாராட்டி தானே இருக்கிறேன். உனக்கு நான் என்ன நன்மை செய்யலை? தண்ணி ஊத்தலையா? உனக்கு நான் கிருபை தரலையா? உன் காரியத்தை நான் நடப்பிக்கலையா? நீ விரும்பினதை நான் செய்யலையா? ஆமே, ஏன் என்னை ஏமாத்திட்டு இருக்கிற? இப்ப சொல்லியிருப்பார், நான் எஜமான நம்பி அனுப்பியிருக்கிறேன். இந்த ஒரு வருஷத்துல உனக்கு என்ன செய்யணுமோ சொல்லு, நான் செய்யறேன். என்ன செய்யணும்? எரு போடணுமா? கொத்தணுமா? உன் பிள்ளை காரியத்தை நடத்தணுமா? உனக்கு வீட்டு காரியத்தை நடத்தணுமா? நீ விரும்புகிறத நான் செய்யணுமா? நான் செய்யறேன். நீ எனக்கு ஒரு கேரண்டி கொடு, அடுத்த வருஷத்துக்குள்ள நான் கனி கொடுப்பேன் ஆண்டவரே. எஜமான நான் ஏமாத்த மாட்டேன் ஆண்டவரே, நான் கனி கொடுப்பேன்ப்பா. நீர் விரும்புகிற கனி என்னில் வெளிப்படும் ஆண்டவரே. என்னை வளர வைத்தவர் விரும்புகிற கனி வெளிப்படுவதாக.
ஹalleluya. என்னை வளர வைத்தவருடைய கனி வெளிப்படுவதாக. ஹalleluya. நான் என்ன செய்யணும் உனக்கு? இது நான் என்ன செய்யணும்? இந்த வார்த்தை மறுபடியும் சபையை பார்த்து, சில உள்ளத்தை பார்த்து கர்த்தர் கேட்கிறார். நீ எனக்கு நான் விரும்புகிற கனி உன்கிட்ட வெளிப்படுறதுக்கு நான் இனி என்ன செய்யணும் கேட்கிறார். நான் என்ன செய்யணும் சொல்லு? நான் இதை செய்யாததுனால தான் நீ கனி கொடுக்கலையா? நான் இந்த வருஷம் உனக்கு செய்யறேன், இந்த 6 மாசத்துக்குள்ள நான் உனக்கு அதை செய்யறேன். ஆனா நீ எனக்கு ஒரு கேரண்டி கொடு, நீங்க விரும்புற கனியை நான் தருவேன் ஆண்டவரே, நீர் விரும்புற கனியை நான் தருவேப்பா. நம்புங்கப்பா உங்க பிள்ளைய, நம்புங்கப்பா உங்க பிள்ளைய. சொல்லுங்க, நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. ஆமே, நம்புங்கப்பா. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன் உமக்காக. ஓரா காபாலா சந்தல ரியாதர பலப உதரியாதர உம்மை அல்லாமல் நேசிப்பேன் உமக்காக அல்லாமல். நம்புங்கப்பா, நம்புங்கப்பா உங்க பிள்ளைய, நம்புங்கப்பா. ஆமே, நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், என் ஆண்டவர் நான் விரும்பினதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்து. ஆமே. அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க அவர் விரும்புறதை செய்றீங்களா? நீங்க அவர் விரும்புறதை செய்றீங்களா? ஆமே. இந்த தோட்டக்காரன் இந்த மரத்துக்கிட்ட போய் பார்த்து சொல்லியிருப்பார், உன்னை நல்லா தானடா வளர வச்சிருக்கிறேன். ஆமே. தண்ணி ஊத்தலைன்னா ஓகே, உனக்கு நான் உரம் போடலைன்னா நீ கனி கொடுக்காததுக்கு ஒரு நியாயம் இருக்கு. உன்னை நான் பராமரிக்கலைன்னா நீ கனி கொடுக்காததுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா 3 வருஷம் நீ என்னை ஏமாத்திட்ட. 3 வருஷம் நீ என்கிட்ட இருந்து வாங்கினியே தவிர எனக்காக நீ எதுவுமே செய்யல. இந்த வார்த்தை பேசப்படும் போதே சபையில் உள்ள ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்ற வார்த்தை, இத்தனை வருஷம் நீ என்கிட்ட தான் வாங்கியிருக்கிற, எனக்காக நீ என்ன செஞ்ச? எனக்காக நீ என்ன செஞ்ச? நான் விரும்புகிற கனி உன்னிடத்துல பார்க்கவில்லையே. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைக்கு முன்பாய் தயவை பெற்றுக்கொண்ட அன்பு உள்ளமே, எத்தனை பேர் சொல்ல முடியும், அப்பா இனியும் நான் காலத்தை வீணடிக்காதபடிக்கு நீர் விரும்புகிற கனி என்னில் வெளிப்படுவதாக என்று விரும்புகிற தேவ பிள்ளையே, ஆமென். நான் என்ன செய்யணும் சொல்லு, நான் என்ன செய்யணும்? இந்த ஒரு வருஷம் எஜமான்ட்ட சொல்றாரு, இந்த ஒரு வருஷம் நான் இன்னும் அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யறேன். உரம் போடணுமோ உரம் போடணுமே, அது கொத்தணுமோ நான் கொத்துறேன். இவ்வளவு நாள் செய்யாம இல்ல, செய்யறேன். ஆனா என்ன ஏமாத்திட்டே இருக்குது. எஜமான் கிட்ட விட்டு கொடுக்கல. எஜமான் கிட்ட சொல்றார், இந்த ஒரு வருஷம் கொடுங்க. ஆனா மரத்துக்கிட்ட வந்து சொல்லியிருப்பார், என்னை ஏமாத்திராத, என்னை ஏமாத்திராத. இந்த வார்த்தையில நான் செபிக்க ஏவப்படுகிறேன். ஆண்டவர் சபையை பார்த்து ஒரு கேள்வியோட முடிக்கிறார், நீ என்னை ஏமாத்திராத, நீ நீட்டப்பட்ட கிருபையில் வந்தவன். ஹல்லேலூயா. உன்னை நான் போராடி பெற்றிருக்கிறேன், உன்னை நான் போராடி பெற்றிருக்கிறேன். நீ என்னை ஏமாத்திராத. உன்னை போராடி பெற்றெடுத்த எனக்கு உன் லைஃபை மகிமைப்படுத்த தெரியும். ஆனா நான் விரும்புறது ஒன்னே ஒண்ணு, நீ எனக்கான கனியை கொடுக்க. எத்தனை பேர் அர்ப்பணிக்க போறீங்க? இருக்கிற இடத்துல முடிந்தால் முழங்காற்படியிட முடிந்தவர்கள் முழங்காற்படியிட்டு. ஹல்லேலூயா. இனி வார்த்தை இருக்கிறது, ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே ஜெபிக்கும்படி ஏவுகிறபடினால இந்த இடத்துல நான் ஜெபிக்கும்படி ஏவப்படுகிறேன். முடிந்தவர்கள் முழங்காற்படியிட்டு, மற்றவர்களுக்கு எப்படி வசதி எழுந்து நிற்க நான் எழுந்து நிற்கலாம். ஆனா ஒரு 5-10 நிமிடங்கள், 10 நிமிஷத்துல நான் முடிக்க விரும்புகிறேன். ஆமா, இந்த ஒரு காரியத்தை ஆவியானவர் சபைக்கு இந்த காலை நேரத்துல மறுபடியும் எதிர்பார்க்கிறார். எத்தனை வருஷம் நான் இனி உனக்கு தரணும், இனி எத்தனை நாட்கள் நான் உனக்கு தரணும்? நீ நான் விரும்புகிற கனி எப்பொழுது உன்னிடத்தில் வெளிப்படும். நீ என்ன ஏமாத்திராத. ஒவ்வொரு வருஷமும் நான் உனக்கு கூட்டி தரேன், ஒவ்வொரு வருஷமும் நான் உனக்கு கூடுதலா தந்துட்டு இருக்கிறது. ஆமென். உன்னை வளர பண்ணுவதற்கு மாத்திரமல்ல, நான் விரும்புகிற கனி உன்னில் வெளிப்படுவதற்காக. அப்பா, இனியும் நான் ஏமாற்றாதபடிக்கு என்னில் நீர் விரும்புகிற கனி உண்டாகட்டும் ஆண்டவரே. நான் கூட வளர்ந்த கிளை அல்ல, நான் ஒட்ட வைக்கப்பட்ட கிளை, நான் தயவினால் ஒட்ட வைக்கப்பட்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை முறித்து போடுவது என்பது அவருக்கு எளிதான காரியம். சபையே, நம்மை முறித்து போடுவது என்பது ஆண்டவருக்கு எளிதான காரியம். ஆனால் கர்த்தர் ஏன் முறித்து போடவில்லை என்றால், இன்னைக்கும் கர்த்தர் என்னை உங்களை நம்புகிறார். இன்று கர்த்தர் என்னை உங்களை நம்புகிறார். அவர் சும்மா என்னை பெற்றெடுக்கவில்லை, போராடி பெற்றெடுத்திருக்கிறார். நத்தலியே, நான் உன்னை போராடி பெற்றெடுத்தேன்பா. உன்னை ஒட்ட வைக்கிறதற்கு நான் பட்ட பாடு இருக்குதுல்ல. ஒரு விஷயம், எல்லாரும் கண்களை மூடி, எதுக்குங்க அவர் சிலுவையை சுமக்கணும்? எனக்காக ஈசாக்குக்காக ஒரு ஆட்டுக்கடாவை சிக்க வைத்தது போல எனக்காக அந்த ஆட்டுக்குட்டி அவர் சிக்க வைத்தார். அவர் சிக்க வைத்து என்னை பிறக்க பண்ணினார். ஹல்லேலூயா. உன்னை போராடி பெற்றெடுத்து தயவினால் உன்னை வளர பண்ணேனே, நீ எனக்கு என்னடா செஞ்ச? நீ எனக்கு என்ன செஞ்ச? எல்லாமே என்னிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறாய். நான் உனக்கு எல்லாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன், தயவை காட்டுறேன், கிருபையை காட்டுறேன், ஒவ்வொரு நாளும் பலன் தந்து நடத்துகிறேன். ஆனா ஒவ்வொரு முறை எஜமான் வந்து பார்க்கும் போது நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன்ப்பா உன்னை பார்த்து. உனக்காக பரிந்து பேசுகிறேன், உனக்காக தான் எல்லாவற்றையும் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் இந்த ஒரு வருஷம் கொடுங்க ஆண்டவரே, என் பிள்ளை எனக்காய் வாழுவான். இந்த ஒரு வருஷம் கொடுங்க ஆண்டவரே, நீங்க விரும்புகிற கனியை வெளிப்படுத்துவான். இந்த ஒரு வருஷம் கொடுங்க ஆண்டவரே, அவன் பரலோகத்துக்கு சொந்தமாய் மாறிவிடுவான். இந்த ஒரு வருஷம் கொடுங்கப்பா, அவன் விரும்புகிறது போல மாறிவிடுவான். புறாக்காபாலா சந்தல் அறியாதரா, நம்புங்கப்பா உங்க பிள்ளைய, நம்புங்கப்பா உங்க பிள்ளைய, நம்புங்கப்பா உங்க பிள்ளைய. ஒரு மனமா சந்தரா. எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடிக்கொள்வோம். உங்க கரங்களை இருதயத்துல வைத்துக்கோங்க. ஆண்டவர் இப்ப உங்க பக்கத்துல இருந்து உங்க காது கிட்ட நின்னு பேசுறது போல ஒரு வார்த்தை கேட்கிறார். நான் இனி உனக்கு என்ன செய்யணும்? இனி நீ என்னை ஏமாத்தாத இருக்க, நான் உனக்கு என்ன செய்யணும்? இதுக்கு மேல நான் உனக்கு என்னடா செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நான் உனக்கு என்ன செய்யணும்? நீ சொல்லு, நான் செய்யறேன். நீ விரும்புறத சொல்லு, நான் செய்யறேன். நீ விரும்புறத சொல்லு, நான் செய்யறேன். கர்த்தர் பேசுகிறா, கர்த்தர் பேசுகிறா. ஒட்ட வைக்கப்பட்ட கிளைய உன்ட்ட கர்த்தர் பேசுகிறா. போராடி பெற்றெடுத்த உன்னை நான் கைவிட்டுருவேனா? போராடி பெற்றெடுத்த உன்னை நான் சும்மா விட்டுருவேனா? திராட்சை செடியை வளர பண்றதை விட எனக்கு நீ வளர்றது முக்கியம். இந்த தோட்டத்துல மத்த எல்லாரை காட்டிலும் நீ எனக்கு ஸ்பெஷல் பா. இந்த தோட்டத்துல மத்த எல்லாரை காட்டிலும் நீ எனக்கு முக்கியமான பாத்திரம். காரணம், மற்ற எல்லாரையும் பெற்றெடுத்ததை விட உன்னை நான் போராடி பெற்றெடுத்திருக்கிறேன்.
ஆமென். உன் விருப்பத்தை நான் செய்யறேன், என் விருப்பத்தை நீ நிறைவேற்று, என் விருப்பத்தை நீ நிறைவேற்று. நான் விரும்புகிற கனி உன்னில் வெளிப்பட, நான் விரும்புகிற கனி உன்னில் வெளிப்படட்டும். எத்தனை பேர் உண்மையாய் சொல்ல போடுங்க, ஆண்டவர் இனியும் ஏமாற்றுகிற வாழ்க்கை அல்ல, நீர் விரும்புகிறது என்னில் வெளிப்படுவதாக. அர்ப்பணிக்கிறப்பா, நீங்க விரும்புறது என்னில் வெளிப்படட்டப்பா.